வீட்டில் இருக்கும்போது திடீர்னு சாமி வந்துச்சுன்னா அறிகுறிகள் எப்படி இருக்கும்? ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க. எப்படின்னா, நான் வீட்டில் இருந்தேன், என் மேலே திடீர்னு சாமி வந்துருச்சு, சாமி வந்து என்னுடைய உடல்லாம் முறுக்கேற ஆரம்பிச்சிருச்சு, வந்தது சாமியா என்னன்னு தெரியல, அப்படி சாமி வந்துச்சுன்னா எந்த சாமி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு கேட்டிருந்தாரு. அதனால நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். நாம் வீட்டில் இருக்கும்போது சாமியாடியாக இருந்தாலும் அந்த சாமியாடிக்கு திடீர்னு சாமி வருமா, இல்லை சாமியாடியே இல்லாமல் மற்றவங்களுக்கு திடீரென சாமி வருமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. சரிங்க, வீட்டில் திடீர்னு சாமி வரும் அப்படின்னா அப்படியெல்லாம் சாமி வந்துடாது. திடீர்னு யாருக்குமெல்லாம் சாமி வந்துடாது. சாமி எந்த நேரத்தில் வரும் தெரியுங்களா? ஒன்று, ஒரு தவறு நடக்க போகுது. அந்த தவறு நடக்கும்போது அந்த தவறுல இருந்து அதை காத்து நிற்கிறதுக்கு சாமி வரும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு தவறான செயல்களில் முடிவுகள் அங்கே எடுக்கப்படும் போது அந்த இடத்துல சாமி வரும். புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டை நோக்கி ஏதாவது ஒரு தீவினைகள் வருது வைங்களேன். நிறைய தீவினைகள் இருக்கு. ஏதாவது ஒரு தீவினைகள் நம்ம வீட்டை நோக்கி வருது அப்படின்னா அதை தடுத்து நிறுத்துறதுக்கு அந்த இடத்துல சாமியாடிகள் இருந்தாங்கன்னா அவங்க மேலே சாமி வரும். ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் தவறா வேற ஏதாவது ஒரு செயல் பண்றாங்க வீட்டில் இருக்கிறவங்களே. எப்படி சொல்றது அப்படின்னா, பூஜை அறை இருக்குன்னா அந்த பூஜை அறையில சுத்தம் இல்லாம வீட்டுக்குள்ள பூஜை அறைக்குள்ள போறாங்க. ஆனா தெய்வம் துடியா நிக்குது. அந்த நேரத்துல தெய்வம் கோவக்குறியா வெளிப்படும். சரிங்க, வீடுங்கிறப்ப பூஜை அறை மட்டும்தான் எந்த நேரமும் சுத்தமாக அந்த தெய்வீகத்தோட இருக்கிறது. அந்த வீட்டில் இருக்கிற அந்த பூஜை அறை தான். நாம சாமியை அழைச்சு நம்ம மேல சாமி வர்றது வேற. ஆனா திடீர்னு சாமி வர்றதாக இருந்தா இந்த ரெண்டு விஷயம்தான். சரிங்க, அப்படி சாமி வந்துருச்சு, என்ன சாமி வரும்? அதாவதுங்க, என் மேல ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமி தான் என் மேல வரும். புதுசா எந்த ஒரு சாமியும் வந்துடாது. அதே சமயம் தீய சக்திகள் ஏதாவது இந்த பில்லி பேய் பிசாசுன்னு சொல்றாங்கல்ல, அது போன்ற செயல்களும் ஒரு சில பேருக்கு தெரியும். அதுக்காக அதை வந்து சாமி வந்துச்சா அப்படின்னு நாம எடுத்துக்க கூடாது. இதுல இந்த பதிவுல அந்த அன்பருக்கும் சரி, பொதுவா நான் சொல்றது என்ன அப்படின்னா, சாமி வருது அப்படின்னா, சாமி வந்துருச்சு அப்படின்னா காரண காரியத்தோட தான் வரும், தேவையில்லாம வராது. நம்மளுடைய அதீதமான சிந்தனைகள், நாம் அனுமானிக்கிற அனுமானங்கள் கூட ஒரு சில நேரம் நம்ம உடம்புல வெளிப்படும். அதனால அதை வந்து சாமி வந்துருச்சுன்னு நாம எடுத்துக்க கூடாது. இப்போ நான் ஒரு எல்லைக்கு போறேன், அந்த எல்லையில ஏதோ ஒரு தவறு நடந்திருக்குன்னா என் மேல இருக்கிற சாமி என் மேல நிற்கும், ஓங்கி ஒரு அவயத்தை போட்டு அந்த இடத்துல சரி பண்ணும். அதே மாதிரி தான் நம்ம வீட்லையும் நடக்கும். வீட்லையும் சாமி வந்து அதை அபயத்தை போட்டு சரி பண்ணும்.
ஆண் தெய்வங்களாக இருந்தா. பெண் தெய்வங்களாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நடந்த தவறை நினைச்சு கண்ணீர் விட்டு அழுகும், கண்ணீர் வரும். அதே சமயம் அந்த சாமி வர்ற அறிகுறிகள் எப்படின்னா, ஒரு மாதிரியான கொட்டாய் வரும், ஒரு சில நேரங்கள் உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும். அப்படியே சாமி இறங்குனாலும் உடம்பு வந்து புல்லரிக்கும். அப்படியே நம்ம சாமி வர்றதாக இருந்தாலும் நம்ம வீட்டில் சவணம் சொல்லும். இது போன்ற ஒரு சில அறிகுறிகள் வந்து நம்ம வீட்டிலேயே தென்படும். ஆனால் திடீர்னு பொது பொதுன்னு அந்த சாமி வந்துருமா அப்படின்னு கேட்டால் அப்படி வராது, வரவே வராது. அதில் வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இப்போ திடீர்னு சாமி வந்துச்சு அப்படின்னா என்ன, எதுக்கு, ஏன் வந்துச்சு, என்ன காரணம், அது வந்ததோட நோக்கம் என்ன, முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். சாமிங்கிறது தெய்வ சக்திங்கிறது எந்த நேரத்தில் வரணுமோ அந்த நேரத்துல தான் வரும். எல்லா நேரங்கள்லாம் வந்துடாது. இப்போ நான் சாமியாடியா இருக்கேன், என்கிட்ட சாமி கேட்க வர்றாங்க, அவங்களுடைய பிரச்சனையை முன் வைக்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சனையை முன் வைக்கும்போது என் மேலே இருக்கிற சாமியை நான் வருந்தி நான் அழைச்சாதான் என் வீட்டில் என் சாமி வரும். இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு தவறு நடந்தால் தான் சாமி வருமே தவிர மற்ற நேரங்களில் சாமி வராது. கனவுகளில் வீட்டில் நாம் தூங்கும்போது கனவுகள் நமக்கு தெரியும். கனவுல சாமி வர்றது, சாமியோட நடமாட்டம் இருக்கிறது நமக்கு காட்டி கொடுக்கும். நடந்த தவறுகளை நமக்கு சுட்டி காட்டி கொடுக்குறதெல்லாம் கனவுல நடக்கிறது. ஆனால் நிஜத்துல வீட்டில் நானா சாமி அழைக்காம என் மேல சாமி வராது. அப்படியே என் மேல சாமி அடிக்கடி அப்படி வருது அப்படின்னா முதல்ல அது சாமியா இல்லையான்னு நம்ம முதல்ல பரிசோதிக்கணும். சரிங்க, ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்க மேல திடீர்னு சாமி வந்துருச்சு. சாமி வந்தா என்ன பண்றது? உண்மையான சாமி என்ன பண்றது? உண்மையான சாமியா இருந்துச்சு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உண்மையான சாமியா இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? ஒரு தீபத்தட்டை எடுத்து தீபத்துல ஒரு விபூதி, அதுல ஒரு சூடத்தை வச்சு தீபாராதனையை வச்சு அந்த இடத்துல வந்தது கெட்ட சக்தியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தீபாராதனை நெருங்காது. உண்மையான சாமியா இருந்துச்சுன்னா நாம கேள்வி கேட்கலாம், ஐயா நீ வந்தது யாரு, என்ன நோக்கம், என்ன காரணம்னு அப்படி நம்ம பணிவோட கேட்கும்போது அந்த சாமி வந்த நோக்கத்தை உண்மையான சாமியா இருந்தா வெளிப்பட்டோம். எப்படி வெளிக்காட்டும்? இது மாதிரி என் எல்லையில இப்படி தவறு நடக்குது, என்னுடைய ஆயுதங்கள் இப்படி சேதாரமாயிருக்கு, என்னுடைய தேவைகள் அங்க புறக்கணிக்கப்படுது, உடன் தெய்வங்களுக்கு இந்தந்ததுன்னு அந்தந்த காரண காரியங்களை புட்டு புட்டு அந்த இடத்துல வைக்கும். அது போன்ற சாமிகளை தான் நம்ம பரிபூர்ணமா ஏத்துக்கிறணுமே தவிர திடீர்னு ஒருத்தவங்க சாமி வந்துட்டாங்க ஆடிட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்மளுடைய நமக்கு நாமளே தவறா அனுமானிச்சுக்கிற அனுமானிப்பு. அதை நாம போட்டு குழப்பக்கூடாதுன்னு சொல்ல ஆசைப்படுறேன். அதாவதுங்க, சாமி ஆடிகளாகவே இருந்தாலும் அவங்களுக்கு ஒண்ணு குலதெய்வ கோவில்ல போனா சாமி வரும், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஆலயங்கள்ல போனா சாமி வரும். அப்படி இல்லை அப்படின்னா யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சரி பண்ண போனாங்க அப்படின்னா அவங்க மேல சாமி வரும். இது போன்று காரண காரியங்களால் மட்டுமே மனிதன் மேல அவங்க மேல வர்ற சாமி வருமே தவிர மற்ற நேரங்கள்ல வரவே வராது. அதை நீங்க நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப சாமி ரூம்ல போய் நான் சாமி கும்பிடுறேன். சாமி கும்பிடும்போது தெய்வத்தை நான் பரிபூரணமா நினைக்கும் போது என் உடம்புல கூட சாமி வரலாம். அப்ப கூட நான் என் சாமியை நான் உணர்வனே தவிர என் மேல துடிய சாமி வந்து அப்படியே ஊக்கம் என் மேல நின்று இறங்கிறாரு. சாமி கும்பிடும்போது அழகா அந்த தெய்வத்தை மனப்பூர்வமா நான் நினைக்கும் போது என் உடம்புல நான் உணர முடியும், அந்த தெய்வத்தை நான் உணர முடியும். ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும், மனசு ஒரு இன்பமான ஒரு சூழ்நிலைக்கு போகும், அவ்வளவுதான் காட்டி கொடுக்கும். ஆனா சாமி வந்து ஆடுறது எங்கேயா இருக்கும்? குலதெய்வ எல்லையா இருக்கும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு செயல்பாடுகள், அந்த செயல்பாடுகள் ஒரு பிரச்சனைகளை சரி பண்ற இடத்துல மட்டும்தான் சாமி வரும். அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிறணும். சரி, இப்ப இந்த அன்பர் கேட்ட கேள்விக்கு வருவோம். அன்பர் என்ன கேட்டாரு? என் மேல சாமி வந்துச்சுங்க, என்ன சாமின்னு தெரியல, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டார். அவர் என்ன சொன்னாரு? என் மேல இது மாதிரி நான் முருகனை இஷ்டப்பட்டு நான் வணங்குவேன், அதே சமயம் முனியப்பனை நான் இஷ்டப்பட்டு வணங்குவேன், என்னுடைய குலதெய்வமும் இருக்கு, இது எப்படி என்னன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டார். இது அவ்வளவு சீக்கிரமா அப்படிலாம் நம்ம கண்டுபிடிச்சிட முடியாது. அதாவது என் மேல வர்ற சாமி எப்ப வாய் திறந்து என்கிட்ட எனக்கு சொல்லுதோ, மற்றவங்ககிட்ட சொல்லுதோ, இல்லை அப்படின்னா என் கனவுல வந்து சொல்லுதோ, அப்படிங்கிற நேரத்துல மட்டும்தான் இந்த சாமி தான் என் மேல வந்துச்சுன்னு நான் உறுதியா சொல்ல முடியுமே தவிர மற்ற நேரங்கள்ல அந்த சாமி என்னாலே அனுமதிக்க முடியாது. ஒருத்தர் மேல ஒரு சாமி வருது, 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, அவர் மேல இருக்கிற சாமி என்னன்னு அவருக்கே தெரியல. 6வது வருஷம் 7வது வருஷம் தான் அவருக்கு சொல்லி காட்டுது, இது மாதிரியப்பா உன் மேல நான் தானப்பா நிக்கிறேன், நீ என்னைய கொண்டு நீ என்னை செலுத்தி நீ என்னை வணங்கி வாப்பா, செவ்வா வெள்ளி என்னை நினைச்சு ஒரு சூடத்தை பொருத்தி வணங்கி வாடா அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி அவருக்கு தெரியப்படுத்துது. சாமி வந்த 6வது 7வது வருஷம் தான் அதை உறுதிப்படுத்துது. அப்ப தெய்வம் முத முதல்ல வந்த உடனே அதனுடைய அங்க அடையாளத்தை சொல்லிராது, நாளாகும். குழந்தை மாதிரி நம்மளை தொட்டாலும் அது வளர்ந்து பேசும்போதுதான் அந்த தெய்வம். நாம அது வரைக்கும் நாம பக்குவப்பட்டு இருக்கணும். நாம சாமி வந்துருச்சு, நாம சரியா இல்லாம இருந்தா 6 வருஷங்கிறது 10 வருஷம் 60 வருஷம் கூட ஆகும். ஆனா நாம உண்மையும் நேர்மையுமா இருந்தோம் அப்படின்னா நமக்கு நம்ம சாமியே தெள்ள தெளிவா நமக்கு சொல்லி கொடுத்துரும். நான் மேல ஓ மேல நிக்கிறது நான் தாப்பா, ஆண் தெய்வம் தாப்பா, பெண் தெய்வம் தாப்பா அப்படின்னு ரொம்ப அழகாக நமக்கு சொல்லி கொடுத்துரும். அப்பத்தான் அதை நாம எடுத்துக்கிறணும். என் மேல சாமி வந்துச்சு, சுத்தி இருக்கிறவங்க உன் மேல இந்த சாமி தான் வருதுன்னு சொன்னாங்கன்னா நான் ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியாது. எல்லாரும் சொல்லுவாங்க, இப்ப அவன் மேல சாமி அண்ணப்பா, அவன் மேல இந்த சாமி தான் சொல்லி குழப்புவாங்க. அதெல்லாம் ஏத்துக்க கூடாது. எப்போது உங்க சாமி உங்ககிட்ட பேசுதோ, எப்போது தெய்வ எல்லையில நீங்க அதை உணர்றீங்களோ, எப்போது கனவுகள்ல அசரீத வாக்குகள்ல அந்த தெய்வத்தை நெருங்கும் போது, தெய்வத்தை வணங்கும் போது நீங்க முழுமையா அந்த தெய்வத்தை நீங்க உணர்றீங்களோ, அப்போது மட்டும்தான் இந்த சாமி தான் என் மேல வரும் போல அப்படின்னு நாம எடுத்துக்கணுமே தவிர, அனுமானிச்சு நாமளா இந்த சாமி தான் வருதுன்னு நாம கற்பனை பண்ணிக்கிற கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. மறுபடியும் சொல்றேன், வீட்டில் இருக்கும்போது திடீர்னு சாமி வந்துச்சு அப்படின்னா அது ஒண்ணு அங்க இருக்கிற பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உருவாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த தெய்வம் ஏதாவது ஒரு சொல்ல முற்படலாம். இல்லை அப்படின்னா அது தெய்வ சக்தியா இருக்காது, வேற ஒரு நமக்கு நாமளே அனுமானிச்சிருப்போம். இல்லை அப்படின்னா வேற ஒரு தீய சக்திகளாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இக்கணத்துல சாமியாடிகள் யாராக இருந்தாலும் மனுஷன் பேசுறது சாதாரணம். உங்க உடம்புக்குள்ள இருக்கிற உங்க தெய்வ சக்திய பேசுறதுக்கு நீங்க எந்த அளவு அந்த தெய்வத்தை வணங்கி வர்றீங்க, கட்டுப்பாட்டோட ஒழுக்கத்தோட இருந்து வர்றீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய தெய்வம் உங்க மேல துடிகொண்டு பேச ஆரம்பிக்கும், பேச முயற்சிக்கும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.